கட்சியின் வளர்ச்சி மீது உள்ள நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தெரிவித்துக் கொண்டு கூறப்படக்கூடிய என் தாய்மொழியான தமிழை பேசுவது எனக்கு மிகப்பெரிய பெருமை பெருமையை

இந்தி என்பது தேசத்தில் உள்ள பல நபர்களால் அழகாக பேசக்கூடிய ஒரு மொழி இப்படி பல்வேறு தரணங்களிலே ஒவ்வொரு மொழிக்கும் தனி அந்தஸ்தும் தனி சிறப்பும் நம் நாட்டில் இருந்து கொண்டு வருகிறது ஆயினும் என்று ஒரு மொழியில் அனைவரும் பேச வேண்டும் என்றால் அதுக்கு நம்ம செலக்ட் பண்ணக்கூடிய லாங்குவேஜ் இங்கிலீஷ் the most alien language to our country is not english tha ana namakku narendra modi aachikku munbaga aachiyaraga over government இங்கிலீஷுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்து நம்ம நாட்டோட அழகான மொழிகளுக்கு ஒரு சிறப்பு அந்தஸ்து இல்லாத வேலையை பார்த்துட்டாங்க இரண்டாயிரத்தி பதினாலு வரைக்குமே மொழிகளுக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்படாத சூழ்நிலை இந்தியா இருந்து கொண்டு வந்தது இன்னும் சொல்ல போனால் வெக்கக்கேடான விஷயம் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போட்டி இருக்கலாம் அரசியல் என்பது டெவலப்மெண்ட் பேஸ்டா இருக்குமே தவிர பாலிடிக்ஸ் டெவலப்மெண்ட் பேஸ்ட் ஆனா தமிழ்நாட்டில் மட்டும்தான் பாலிடிக்ஸ் லாங்குவேஜ் பேஸ்ட் லாங்குவேஜ் பேஸ் பண்ணி

सेरे पर यही सुनी वोट कोड़ा दिए ने सुन लो माला लोग को एक किल तरमा नारे से ग्रावड में इतना करने का ही निर्णय सोच चुका है अन्ना चेन्नई में बोल पाते हैं ना इट्स अ वेरी कॉस्मोपॉलिटन सिटी इन सिटी ओड बेस इन सिटी ओड ग्रोथ आई एम प्रोड टू बी फ्रॉम चेन्नई द सिटी इज ग्रोन ऑन सो मेनी पीपल फ्रॉम ऑल अक्रॉस द कंट्री ईच एंड एवरी वन ऑफ यू காஷ்மீர் ஆரம்பிச்சு கேட்டால எல்லா மாநிலத்தை சார்ந்தவர்களும் தமிழகத்துல வந்து குறிப்பாக சென்னையில தொழில் செய்து பல விஷயங்கள் அவங்களோட கான்ட்ரிபியூஷன் என்பது பெரிய அளவில் அதை நம்ம மதிக்க வேண்டும் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆகவே தமிழகத்துல மட்டும் இந்த மொழி அரசு வைத்து மக்களை பிரிக்கக்கூடிய கேவலமான வேலை இந்திய தேர்தல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்தி எதிர்ப்பது இந்தி எதிர்ப்பு என்பது முழுக்க முழுக்க வேஷம்

നമുക്കതാണ് ഭാഗ്യം കിടക്കില്ല ഇത്ര നാളുകളാകുന്നു നിനക്ക് ഹിന്ദി പഠിക്കാൻ മുടിയാ പോർട്ട് കാണോ കാണാൻ വേണ്ടി കടന്നു അണ്ണാ അന്ന ജനനെ മാറ വേണ്ടി നോക്കോട്ട് നാഷണൽ എഡ്യൂക്കേഷൻ പോളിസി വിത്ത് ഇമ്പോർട്ടൻസ് ഓഫ് മദർ ടങ് വാസ് ഇൻട്രൊഡ്യൂസ് ബൈ ശ്രീ നരേന്ദ്ര മോദി അതെ എടുത്തു വന്ന നരേന്ദ്ര മോദി സർ തെളിവാണ് വിഷയം many people have various <laughs> talents <laughs> just because he does no english it doesn't mean he is incompetent

அதே போன்ற தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு அரசியல் புரட்சி ஏற்படுத்திக் முன்பாக தமிழக பார்த்துக் அண்ணாமலையான நமக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம் இப்படி ஒரு தலைவர் தமிழகத்துக்கு கிடைத்திருக்கிறது தமிழ்நாட்டில இருந்து தமிழக திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு அந்த அளவுக்கு தமிழை வளர்ப்பதில் முக்கியத்துவம் கொடுத்து அதற்காக முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருப்பவர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அவர்களுக்கு இந்த கூட்டத்தில் வாயிலாக நமது நன்றிகளை தெரிவித்து மின் விளக்கங்கள் அழைக்கப்பட்டன நட்டாஜி கேட்கிறார் தமிழ்நாட்டில் வந்து இந்திரா காந்தி ஆட்சியாக அப்படி ஒரு சர்வாதிகாரமான ஆட்சி பாஜக வளர்ச்சி மீது உள்ள பயத்தின் காரணமாக தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற முக்கியமான ஒவ்வொருவருக்குமே ஒரு பொறுப்பு அந்த பொறுப்பு என்ன நம்ம அனைவரும் மொழியின் வாயிலாக பிரித்து ஆட்சி செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மக்களுக்கு ஆட்சியாளர்களுக்கு

மாற்ற வேண்டும் என்று பேச எதிர்பார்க்கிறோம் ஆனா நம்ம எங்க தோல்வி அடையணும்னா தேர்தல் நாளில் முக்காவாசி பேர் வீட்டை விட்டு கீழ இறங்கி ஓட்டு போடுறதுக்கு வருவது நமக்கு இருக்க மிகப்பெரிய பிரச்சனை தான் நம்ம எல்லாருக்குமே மாற்றம் தேவை ஆனா அந்த மாற்றத்துக்கு முக்கியமான விஷயம் நம்மோட ஜனநாயக கடமை நம்ம அப்பார்ட்மெண்ட்ல ஏழாவது மாடி எட்டாவது மாடி இறங்கி வந்து அந்த ஒரு நாள் அது ஹாலிடே கிடையாது

நான் ஏழு மணிக்கு போட கம்பள பாக்குறேன் அவ்வளவு ஆனந்தம் அவ்வளவு குறிப்பு கத்தார் மாதிரி ஒரு நேசரு அவ்வளவு ஒரு சிக்கிட்டான கண்டிரி அந்த நாட்டுல இருந்த எட்டு நேர நாப புத்தர் இந்தியாக்குனு சந்தோஷமான சரிய நாள் பார்க்க முடியல கண்டிஸ் இந்தியா ஸ்டாண்டிங் இன் த்ரோ நெல்ல பண்றேன் இந்தியாவோட வலரசி என்ன அழகாக்கு உலகளவுல

திராவிட முன்னேற்ற நாம் நம் வீட்டுக்கு அனுப்பப் போகின்ற காலகட்டம் வந்துவிட்டது இது நம்ம அனைவரும் பயன்படுத்தி நான் ஏற்கனவே கூறியது போல நம் ஜனநாயக கடமை தேர்தல் நிறைவேற்றினால் மட்டுமே போதும் முறையாக இந்திய திருநாட்டிலே நரேந்திர மோடியின் ஆட்சி அமையும் பொழுது தமிழகத்தில் அதிக அமைச்சர்கள் உங்களுக்காக கொண்டு உறுதியோடு கூறிக்கொண்டு இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மீண்டும் என் நன்றியை தெரிவித்து இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த விஜயானந்த் அவர்களுக்கும் திரு அண்ணன் கே ஜெயக்குமார் அவர்களுக்கும் என் நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்